வணக்கம் நண்பர்களே, ஆர்த்தியின் ஆன்மீக கதைகள் மற்றும் உரைகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கு ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தைத் தொட்டு அமைதியும் ஒளியும் பரப்பும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் பயணத்தில் ஒரு சிறிய ஒளிக்கீற்று நான் இருக்க விரும்புகிறேன். வாருங்கள், இன்று ஒரு புதிய ஆன்மீக கதையை கேட்கலாம். நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான கதையை இப்போது சொல்கிறேன். இது எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கதை நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். பல பல காலங்களுக்கு முன்பு மது மற்றும் கைடப என்ற இரண்டு பெரிய அசுரர்கள் இருந்தார்கள். இவர்கள் மிகவும் கொடியவர்கள். இந்த இரண்டு பேரின் காதுகளிலிருந்து லவணாசுரன் என்ற இன்னும் பயங்கரமான அசுரன் பிறந்தான். இவன் மிகவும் பலசாலி. இந்த லவணாசுரனுக்கு ஒரு விசேஷமான வரம் கிடைத்திருந்தது. எந்த ஆயுதமும் இவனை கொல்ல முடியாது என்பதுதான் அந்த வரம். வாள், அம்பு, வேல், கத்தி எதுவும் இவனை வெல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவனை கொல்ல முடியும். அது என்னவென்றால் தர்ப்பை புல் அல்லது குசா புல் என்று சொல்லக்கூடிய சாதாரண புல். லவணாசுரன் தனக்கு கிடைத்த இந்த வரத்தை தவறான வழியில் பயன்படுத்த ஆரம்பித்தான். மக்களை கொல்லத் தொடங்கினான். கிராமங்களை அழித்தான். முனிவர்கள் செய்யும் யாகங்களை கெடுத்தான். எங்கு பார்த்தாலும் அட்டகாசம். மக்கள் பயந்து வீட்டிலேயே இருந்தார்கள். தேவர்களும் கவலைப்பட்டார்கள். பூமியிலே அமைதி இல்லை. எல்லோரும் ஸ்ரீராமனை நினைத்து பிரார்த்தனை செய்தார்கள். ராம ராம என்று சொல்லி இறைவனை வேண்டினார்கள். மக்களின் கண்ணீரை பார்த்து ராமன் மனம் கலங்கினான். ஸ்ரீராமன் தனது அன்பு தம்பி சத்ருக்னனை அழைத்தார். சத்ருக்னனே, லவணாசுரன் மக்களுக்கு பெரிய தொல்லை கொடுக்கிறான். நீ போய் அவனை வதம் செய்ய வேண்டும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், சாதாரண ஆயுதங்கள் அவனை எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார். அப்போது ராமன் தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட ஒரு அம்பை எடுத்தாரு. அந்த அம்பை சத்ருக்னனின் கையில் கொடுத்து, இந்த அம்பு மட்டும்தான் அந்த அசுரனை கொல்ல முடியும். நீ போய் அவனோட போர் செய். சரியான நேரத்தில் இந்த அம்பை பயன்படுத்து அப்படின்னு சொன்னாரு. சத்ருக்னன் பெரிய படையுடன் லவணாசுரனை எதிர்கொள்ள போனான். அசுரன் இருந்த இடத்திற்கு போன போது அங்கே பயங்கரமான காட்சி. எங்கும் அழிவு, மக்களின் அழுகை சத்தம். சத்ருக்னன் கோபம் வந்தது. போர் ஆரம்பமானது. லவணாசுரன் மிகப் பெரியவன். அவன் சத்ருக்னனை பார்த்து சிரித்தான். நீ என்னை என்ன செய்ய முடியும் என்று கேட்டான். அவன் பல ஆயுதங்களை எறிந்தான். சத்ருக்னன் தைரியமாக எதிர்த்தான். ஆனால் சத்ருக்னனின் அம்புகள் அசுரனை எதுவும் செய்யவில்லை. போர் மிகவும் கடுமையாக நடந்தது. சத்ருக்னனின் படை வீரர்கள் கூட பயந்து போனார்கள். அசுரன் மிகவும் வலிமையாக இருந்தான். ஆனால் சத்ருக்னன் தனது அண்ணன் ராமனை நினைத்தான். ராமனின் அருள் இருக்கிறது என்று தைரியம் வந்தது.
சரியான நேரம் வந்தது. சத்ருக்னன் தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட அம்பை எடுத்தான். அந்த அம்பை வில்லில் வைத்தான். ஸ்ரீராம என்று ராமனின் பெயரை சொல்லிக்கொண்டே அந்த அம்பை லவணாசுரன் மேல் எறிந்தான். அந்த அம்பு நேராக லவணாசுரனின் நெஞ்சில் போய் குத்தியது. வலிமையான அசுரன் அரர என்று கத்திக்கொண்டே கீழே விழுந்தான். அவன் இறந்து போனான். எல்லோரும் சத்ருக்னனை வாழ்த்தினார்கள். உலகில் அமைதி திரும்பியது. மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். யாகங்கள் தடையின்றி நடந்தன. முனிவர்கள் சாந்தியாக இருந்தார்கள். சத்ருக்னன் ராமனிடம் திரும்பி வந்தான். ராமன் தம்பியை கட்டிக்கொண்டு வாழ்த்தினான். இந்த கதையின் ஆன்மீக அர்த்தம் என்னவென்றால், லவணாசுரன் நம்முடைய கர்வத்தையும் கோபத்தையும் குறிக்கிறான். நாமும் சில நேரங்களில் கர்வம் கொண்டு தவறு செய்கிறோம். அது மற்றவர்களை துன்புறுத்துகிறது. தர்ப்பை புல் என்பது எளிமையையும் தூய்மையையும் குறிக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் எளிமையான வழிகளால் தான் தீர்க்க முடியும். பணம் இல்லாமல் கூட இறைவனை வழிபட முடியும். சாதாரண புல் கூட இறைவனின் சக்தி இருக்கும்போது அசுரனை கொல்லலாம். சத்ருக்னன் நல்ல குணங்களை குறிக்கிறான். தைரியம், பக்தி, அண்ணன் மேல் அன்பு, இதெல்லாம் நல்ல குணங்கள். இவற்றால் தான் தீமையை வெல்ல முடியும். ராமன் என்பது இறைவன். அவனின் அருள் இருந்தால் எந்த பிரச்சனையும் தீரும். இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் பயப்படக்கூடாது. இறைவனை நம்பி இருக்க வேண்டும். எளிமையாக வாழ வேண்டும். கர்வம் கொள்ளக்கூடாது. நல்லது எப்போதும் வெல்லும் என்பதை நம்ப வேண்டும். இறைவனின் பெயரை சொல்லிக்கொண்டே எந்த வேலையும் செய்தால் அது வெற்றியாகும். சத்ருக்னன் ராமனின் பெயரை சொல்லி அம்பு எறிந்தான். அதனால் தான் வெற்றி கிடைத்தது. நாமும் எந்த வேலை செய்தாலும் இறைவனை நினைத்துக் கொண்டே செய்ய வேண்டும். சாதாரணமான ஒன்று கூட இறைவனின் சக்தி இருந்தால் அற்புதம் நடக்கும். தர்ப்பை புல் வெறும் புல்தான். ஆனால் ராமனின் சக்தி அதில் இருந்தபோது அது அசுரனை கொன்றது. நம்முடைய சின்ன சின்ன வழிபாடுகள் கூட இறைவனுக்கு பெரிதாக தெரியும். இந்த கதையை நினைத்து கொண்டே நாம் நம்முடைய கர்வத்தையும் கோபத்தையும் விட்டுவிட வேண்டும். எளிமையாக வாழ வேண்டும். எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்க்கையும் சுகமாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த செய்தி உங்கள் பாதையில் ஒளியையும் உங்கள் மனதில் அமைதியையும் தரட்டும். இது உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பான தொடர்பு எனக்கு ஒரு அர்ப்பணம். அடுத்த கதையில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.